வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம்.
27ஆம் தேதியை விட பிப்ரவரி 28ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக பிப்ரவரி 28ஐ விட மார்ச் 1ஆம் தேதி மேலும் வட மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 1ஐ விட 2, 3, 4 தேதிகள் தொடர்ந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு புறமாக தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி 23ஆம் தேதி தொடங்கும் மழை 24ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 25ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 27, 28 தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. இலங்கையில் மார்ச் 1, 2, 3 தேதிகளில் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மார்ச் 4, 5, 6 தேதிகளில் தொடர்ந்து இலங்கையில் மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் இலங்கையில் பாதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து மெல்ல நகரும் நிகழ்வாக அமையும் என்பதால் இலங்கையை பொறுத்தவரை கூடுதலான நாட்கள் மழை கிடைக்கும் என்பதால் பெரும்பாலான இடங்களில் பாதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. வருகிற நாட்களில் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வரும் பொழுது மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி 24ஆம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் பிப்ரவரி 27ஆம் தேதி ஒன்றிணைந்து பிப்ரவரி 28ஆம் தேதி தீவிரமடையும் என்பதால்.